நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 17. கீர்த்திக்கு யாலியின் மன அழுத்தம் புரிந்து போனது. அவளின் குற்ற உணர்வு, தவறு, ஏமாற்றம் என நிறைய அடிபட்டிருக்கிறாள். இதில் அதியின் கோபமும் சேர்ந்து கொள்ள மொத்தமாக அவளின் மனம் உடைந்து விட்டது. எழுதக்கூட முடியாது இப்போதெல்லாம் அழுகிறாள் என அதி சொன்னது என எல்லாம் சேர்ந்து கீர்த்திக்கு சொன்னது யாலியின் நாள்பட்ட மன அழுத்தத்தை. அதுவும் இன்று நேற்று அல்ல, ஜனவரி 6ஆம் நாள் இரவே அவள் மன அழுத்தத்தை சந்தித்து விட்டாள். அவளுடன் இருந்த எவருக்கும் அவளின் நிலை புரியவில்லை. ஆறுதல் தேடிய அவளுக்கு ஆறுதல் இல்லாது போனதுதான் பெரும் பிரச்சனையாகி இருக்கிறது. நல்ல குடும்பம்தான், காதல் கணவன்தான், ஆனால் எங்கோ ஏதோ ஒரு வருத்தத்தில் அவளை அலட்சியம் செய்துவிட்டனர். அதுவே யாலியின் இந்த நிலைக்கு காரணம். தோழியான ரூபாலி ஒரு புறம், அவள் கணவன் அருள் மறுபுறம் என இருவரும் கைவிட்டது அவளை இந்த முடிவுக்கு தள்ளிவிட்டது. கீர்த்தி அருளுக்கு அழைத்தாள். அன்று டிசம்பர் 5, 2020. அதி எடுத்ததும் அவன் குரலில் இருந்தது பதட்டம். சொல்லு கீர்த்தி, நாளைக்கு தானே தெரப்பி, இன்னைக்கும் வரணுமா? ஆமா வரணும், நீ மட்டும் தனியா, முடிஞ்சா உன் அம்மாவையும் அத்தையையும் கூப்பிட்டு வா. அவளுக்கு எதுவும் இல்லை தானே? பெரிய பிரச்சனையா கீர்த்தி? அதான் நேர்ல வான்னு சொல்றேன் இல்ல, சும்மா அதையே கேட்டுட்டு இருக்க, வாடா கிளம்பி. அதி சரியென வைத்துவிட்டு கவியிடம் விஷயம் சொல்ல பிரபாவை கிளம்பி இருக்க சொல்லிவிட்டு பேரன்கள் இருவரையும் பார்த்து கொள்ள சொல்லி சிவனேசனிடம் கூறிவிட்டு தயாராகினர்.
மகன்களை கையருகில் போட்டுக்கொண்டு உறங்கும் மனைவியை பார்த்தவனுக்கு பயமும் கவலையும் இருந்தது. கைகள் ஏனோ நடுங்க தன்னால் காரோட்ட முடியாது என உணர்ந்து சாகரை அழைத்து உடன் வர சொன்னான். சாகர் வேலையாக வெளியில் இருக்க அவனுடன் சுபாஷ் வந்தான். இவர்கள் கிளம்புவதற்குள் பிரபாவும் சுசியும் அதி இல்லமே வந்துவிட்டனர். சுசியை வீட்டில் இருக்க சொல்லிவிட்டு அதி, சுபாஷ், கவி, பிரபா என நால்வர் மட்டும் கீர்த்தி வீட்டிற்கு சென்றனர். கீர்த்தி அவர்களை வரவேற்று தேநீர் தர அதி வேண்டாம் என சொல்ல, அவளுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை அருள். அப்போ அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அப்படிதானே? ஆமா இருக்கு. அதை சரி செய்ய நான் தேவையில்லை, நீங்க எல்லாரும் அவளுக்கு போதும். முக்கியமா நீ போதும். முதல்ல டீ குடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி சொன்னதை கேள். 3 தெரப்பி ஆடியோவிலும் அவளின் வலிகள் கேட்டு அதிக்கு குற்ற உணர்வு பிறந்திருந்தது. மௌனமாக அமர்ந்திருந்தான். கவியும் பிரபாவும் அழ ஆரம்பித்திருந்தனர். சுபாஷ் அதி அருகில் நெருங்கி அமர்ந்திருந்தான். அவ நாள்பட்ட மன அழுத்தத்தில் இருக்கா, அதுவும் ஒரு வருஷமா. அவளை ரொம்ப ஈஸியாக சரி பண்ண முடியும். அதுக்கு உங்க ஒத்துழைப்பு வேணும். மன அழுத்தம் உடலுக்கு அவசியம். நம்மை ஆபத்துல இருந்து காப்பாற்ற அதுதான் உதவி செய்யுது. ரொம்ப நிதானமா ஒரு கார்ல போயிட்டு இருக்கோம். சட்டுன்னு எதிரில் ஒரு கார் நம்மை பார்த்து தப்பா வருது. விபத்துன்னு மூளை அலாரம் அடிக்கும். உடனே உடலில் ஒரு இறுக்கமும் விழிப்பும் வந்து மனசு ஒரு எச்சரிக்கை உணர்வுக்கு போய் சட்டுன்னு மூளை நம்ம காப்பாற்ற தேவையான வேலையெல்லாம் செய்யும். உடலும் மனமும் விழிப்பில் இருக்கும். அந்த ஆபத்தை தாண்டி இயல்புக்கு வர வரைக்கும் ஒரு உணர்வு இருக்கும். ராட்டினம் சுத்தும் போது, ரோலர் கோஸ்டர் ரைட் போகும்போது கூட இருக்கும். இதுக்கு பேர் தான் குறுகிய கால மன அழுத்தம், அதாவது அக்யூட் ஸ்ட்ரெஸ். இது மனுஷனுக்கு அவசியம் இருக்க வேண்டியது. ஒருத்தரை ஆபத்துல இருந்து காப்பாற்ற இது அவசியம். இதில் இன்னொரு வகை இருக்கு, அதுதான் கிரானிக் ஸ்ட்ரெஸ். ஒருவர் அதிக அழுத்தமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது வர்றது. பணப்பிரச்சனை, அதோட வீட்டில் கணவனோ மனைவியோ சரியில்லாதது, அதே நேரத்தில் அவங்க ஆஃபீஸில் கடுமையான வேலைகள் இருக்கிறது. இப்போது வேலைக்கு போகிறேன், பணம் இல்லை, பணத்துக்கு பிரச்சனை, உதவ யாரும் இல்லை, வீட்டுக்கு போனாலோ பொண்டாட்டி புரிஞ்சுக்காம பேசுறது, இதெல்லாம் ஒரே நேரத்தில் நடந்தால் அழுத்தம் கூடும். ஒன்றை தாண்ட முடியாத நேரத்தில் அடுத்து அடுத்து மேலே விழற அழுத்தம் தாங்காமல் வெடிக்கும்போது விடுதலை தேடி மனசு எடுக்கிற முடிவு ரெண்டு தான். வீட்டை விட்டு வெளியே போகிறது, இல்லை தற்கொலை.
ஒன்னா எக்ஸிட் ஆர் குவிட், வேற சாய்ஸ் அப்போ அவங்களுக்கு தோணாது. காரணம் அழுத்தம். தற்கொலைகள் தற்கொலை இல்லை, சில நேரங்களில் காது கொடுத்து கேட்காத சுற்றம் தர பரிசு. யாராவது ஒருத்தர் நம்பி இருந்தா, யாராவது ஒருத்தர் கேட்டு இருந்தா, யாராவது ஒருத்தர் ஆறுதல் சொல்லி இருந்தா, யாராவது ஒருத்தர் உனக்காக நான் இருக்கேன், 1000 குறை இருந்தாலும் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி இருந்தா தற்கொலைகள் நடக்காது. அப்படி என்னதான் நமக்கெல்லாம் வேலையோ தெரியல. அடுத்தவங்க கஷ்டத்தை காது கொடுத்து கூட கேட்க நேரம் இல்லாம சுத்துறோம். நம்ம விட்டு போனதுக்கு அப்புறம் ஃபோட்டோ முன்னாடி எல்லாத்தையும் வச்சு அழுது அழுது பாசம் காட்டி கண்ணீர் விட்டு தற்கொலை பண்ணவங்களை முட்டாள்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். தற்கொலையை முட்டாள்தனம்னு சொல்ற எத்தனை பேர் பிறருக்கு ஆறுதல் சொல்றாங்க? தற்கொலை பண்றது அவ்வளோ ஈஸி இல்லை. தன்னைத்தானே வெறுத்து தனக்கு யாரும் ஆறுதல் தரவோ நம்பவோ இல்லைன்னு அழுது இதுக்கு மேல மூச்சு விடவே முடியாதுன்னு செய்யறது. எல்லா கதவும் சாத்தின அப்புறம் அங்க இருட்டு தானே இருக்கும். அதுக்காக தற்கொலை சரின்னு சொல்ல வரல, அந்த சூழ்நிலைக்கு கொண்டு போகாம ஒருத்தரை காப்பாற்ற முடியும்னு சொல்றேன். யாழிக்கும் இதெல்லாம் தான் நடந்தது. கருக்கலைப்பு, விமர்சனம், நட்பில் ஏமாற்றம், உன்னோட வெறுப்பு. அப்பா, அம்மா, அத்தை, மாமா, புருஷன், ஃப்ரெண்ட் யாருமே அவளுக்கு ஆறுதல் சொல்லலை. நான் தப்பான பொண்ணு இல்லைன்னு அவ சொல்ல வாய்ப்பே தராம அவளை அழுத்தி அழுத்தி தற்கொலை வர கொண்டு வந்தது நீங்களும் தான். அவ மட்டுமே காரணம் இல்லை. இதுல அவ ஹையர் சென்சிட்டிவ். எப்படி துடிச்சிருப்பான்னு அவ சொன்னதை கேட்டீங்க தானே? எல்லாருக்கும் உண்மையாக தான் இருந்திருக்கா. எல்லார்கிட்டையும் ஒளிவு மறைவு இல்லாம தான் நடந்திருக்கா. எல்லாருக்கும் உதவி இருக்கா. எல்லார் பிரச்சனையும் காது கொடுத்து கேட்டிருக்கா. தப்பான எந்த எண்ணமும் இல்லை அவளுக்கு. அவளுக்கே தெரியாம போன கரு அவளை எவ்வளோ பாதிச்சிருக்குன்னு அவ வயித்தை பிடிச்சு அழும்போது நான் நேர்ல பார்த்தேன். என் கருப்பை என் பிள்ளைக்கு கல்லறை ஆகிடுச்சுன்னு அழுதா. அதுவும் ஒரு பெண் குழந்தையை கொன்னுட்டோம்னு சொல்லி இன்னும் அதிக அழுத்தம். அவளுக்கு தேவையான ஆறுதல் வீட்டில் கிடைக்கல. கதையில கொட்ட அங்க போனா விமர்சனம். அந்த விமர்சனம் பார்த்து அவளை நீயும் ரூபாலியும் ஒதுக்கி இருக்கீங்க. அதான் மொத்தமா அவ சரியான பொண்ணு இல்லைன்னு பதிவாகிடுச்சு. அவளுக்கு இன்னும் தற்கொலை எண்ணம் இருக்கு. அவ தனியா இருக்கிற நேரம் அவளுக்கு தான் ஆபத்து. இப்போ நான் என்ன செய்யணும்? அதியன் கேட்க, அவளை தூங்க வை. அவ தூங்கி சரியா ஒரு வருஷம் ஆக போகுது நாளையோட. அவளுக்கு முதல்ல தேவை தூக்கம். இந்த நாள்பட்ட மன அழுத்தம் தூங்க விடாது. உடம்பு சவம் மாதிரி அசையாது. ஆனா மூளை சுனாமி வந்த கடல் மாதிரி கொந்தளிக்கும். தூக்கத்துல கூட நிம்மதி இருக்காது. டீப் ஸ்லீப் போக முடியாது. ஆல்ரெடி குழந்தையும் இருக்கு. அவ தூங்க வாய்ப்பு குறைவு. நான் முன்ன சொன்ன மாதிரி விழிப்பு நிலையில உடலும் மனமும் இருக்கிறது தான் ஸ்ட்ரெஸ். கொஞ்ச நேரம் இருந்தா வரும், ரொம்ப நேரம் இருந்தா நோய். இப்போ அவ உடம்பும் மனசும் விழிப்புல இருக்கும். தூங்கி எழுந்த அப்புறமும் சோர்வு இருக்கும். சோர்வு, தூக்கம் இல்லாம இருக்கிறது புதுசா ஒரு அழுத்தம் தரும். எல்லாம் சேர ஒரு நாள் இதயம் வெடிக்கும். ஹார்ட் அட்டாக் வர யாலிக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சின்ன வயசுல அவ இருதயத்துல ஓட்டை இருந்து அடைஞ்சிருக்கு. ஸோ அவ முதல்ல தூங்கணும். 2, அவளை குறை சொல்லாதீங்க. எல்லாருக்கும் குறை இருக்கு. அவளும் சாதாரண மனுஷி தான். தெரியாம செய்யறது தப்பு இல்லை, பிழை. பிழைக்கு அவளை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. பிழைய திருத்த உதவி செய்யுங்க. அவ எழுத்துக்கு மொத்தமா இல்லாட்டியும் சில வருஷங்கள் ஓய்வு அவசியம். புதுசா எதையாவது அவளுக்கு கொடுக்க முயற்சி செய்யுங்க. இதுவரை அவ செய்யாத ஒன்றை கற்றுக் கொடுங்க. நல்ல தூக்கம், தியானம், தெரப்பி, அது போக இசை, இதெல்லாம் வேணும். படுத்ததும் அவ தூங்கி போனா அவளுக்கு மன அழுத்தம் இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமா அவ மனசை சொல்ல வீட்டில் ஒருத்தர் எப்பவும் இருக்கணும். இன்னும் அவ ஆபத்தான கட்டத்துல தான் இருக்கா. அடுத்த வருஷம், அதாவது ஜூலை 2021 வரை தெரப்பி தரணும். அனீஷ் தருவான். என்னால் கோவையில் தங்க முடியாது. அதுக்கப்புறம்தான் யாழி எப்படி இருக்கான்னு என்னால் சொல்ல முடியும். நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க. அருள், நீ மட்டும் கொஞ்ச நேரம் இரு, தனியாக சில விஷயம் பேசணும். அதி சுபாஷை பார்க்க சுபாஷ் தலையாட்டினான். பிரபாவின் அழுகையை தான் கட்டுப்படுத்த யாராலும் முடியவில்லை. இப்படி அழுது அவளுக்கு ஏதோ இருக்குன்னு அவளையும் நம்ப வைக்காதீங்கம்மா. அவளுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் அன்பும் அரவணைப்பும் அக்கறையும் எல்லாத்தையும் சரி செய்யும். உங்கள் மடியில் படுக்க வைங்க. சொர்க்கம் அம்மா மடியில தான் இருக்கு. சீக்கிரம் சரியாகிடுவா. சுபாஷ், பிரபா, கவி இருவரையும் அழைத்து செல்ல அதி தலைகுனிந்து அமர்ந்திருந்தான். கீர்த்தி மகனுக்கு பால் தர சென்றிருந்தாள். கீர்த்தி வரவும் அதி அவளை பார்க்க கீர்த்தி இல்லை என தலையாட்ட அதி அழ ஆரம்பித்திருந்தான்.
கெஞ்சி கேட்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். அத்தியாயம் 17 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.